ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் KB cinema review. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் Aattam. சமீபத்தில் வெளியே வந்த படம் தான் இந்த Aattam. ஆட்டம்னா ப்ளே. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னா ஆனந்த் ஏகர்சி. இந்த படத்தில் நடித்த நடிகர்களை பற்றி பார்க்கணும்னா ஜரீன் சிகாப், கலாபவன் சாஜன், வினய் ஃபோர்ட் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. மற்றும் இவங்க தான் லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. மியூசிக்கு பேசில் ராஜ். இந்த படத்தை பற்றி பேசணும்னா இந்த படம் லாஸ் ஏஞ்சல், கோவாவில் லாஸ் ஏஞ்சலில் IFFLA, IFFI, IFFK போன்ற அவார்டுகளை வாங்கின படம். சினிமானா இதுதான்டா சினிமா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட அவார்டுகளை குவிச்ச படம். இந்த படத்தோட போஸ்டரை பார்க்கும்போது நமக்கு ஏதோ அவார்டு படம் மாதிரி தோணும். ஏன்னா இந்த படம் பார்த்திங்கன்னா நாடக நடிகர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றியான படம் மாதிரி, அவார்டுகள் படம் மாதிரி தோணும். ஓ, அவார்டு படமா அப்படின்னு நினச்சி நமக்கு சந்தேகத்துக்கிட்டு போகணுமான்னு யோசனையோடு இருப்போம். ஆனால் இந்த படம் ஒரு த்ரில்லர் ட்ராமா. சில டைப் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. போஸ்டரை பார்க்கும்போது த்ரில்லரோ ஹாரரோ லுக்கு உள்ள போஸ்டரை பார்க்கும்போது அந்த மாதிரி படங்களை சஜஸ்ட் பண்ணுவாங்க. போஸ்டரை பார்த்தாலே ரொம்ப சிம்பிளிஃபையாக தான் இருக்கும். இந்த படத்தோட போஸ்டர்னு பார்த்திங்கன்னா 12 பேர் நிற்பாங்க, அவ்வளோதான். இது என்ன டைப் படமும் தெரியாது. சைடில் அவார்டெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவார்டு ஃபிலிம் மாதிரி தோணும். ஆனால் இந்த படம் இது ஒரு த்ரில்லர், இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ட்ராமா. அதுவும் இந்த படத்தோட கடைசி ஆஃப் அன் ஹவரு பின்னி இருப்பாங்க. அந்தளவுக்கு கடைசி ஆஃப் அன் ஹவரு வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இந்த படத்தை ஃபினிஷ் பண்ண விதம் வேறு லெவலு. ஏன்னா அந்தளவுக்கு சேட்டன்க கலக்கியிருப்பாங்க. இந்த படத்தோட ஒன்லைனாக சொல்லணும்னா மீ டூ. மீ டூன்னா உங்களுக்கு தெரியும். மீ டூங்கிறது ஒரு பொண்ணு வைக்கிற குற்றச்சாட்டு, ஒரு ஜென்ஸ் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு. ஆனால் இந்த படத்தில் அந்த மீட்டுங்கிற கான்செப்டை கேட்கும்போது இது ஒரு சப்ஜெக்டாக நமக்கு தோணும். ஆனால் இந்த சப்ஜெக்டை வச்சே ஒரு சேட்டனுங்க ஒரு அவார்டு வின்னிங் சஸ்பென்ஸ் ட்ராமா கொடுத்துருக்காங்க. அதுவும் கடைசி ஆஃப் அன் ஹவர் வேறு லெவலில் இருக்கும். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, அதில் 12 பேர், ஒரே ஒரு பொண்ணு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குற்றவாளி யார், அந்த 12 பேரில் யார் அந்த குற்றவாளிங்கிறத டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கிறது தான் அந்த படம். பேசிக்கிட்டே இருப்பாங்க, படம் முழுக்க பேசுவாங்க. ஆர்கியூமெண்ட் மட்டும்தான் ஓடும். ஆனால் யார் குற்றவாளிங்கிற ஆர்கியூமெண்ட் போய்கிட்டே இருக்கும், கடைசி வரைக்கும் போகும். ஆனால் அந்த சொல்கிறப்பட்ட விதம் வேறு லெவலில் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் படம் ஸ்க்ரீன் ப்ளே செம்ம ஸ்பீடாக போகும். ஒரு படத்தை பேசியே த்ரில்லர் கொடுக்க முடியுங்கிறது இந்த படத்துக்கு ஒரு உதாரணம். இந்த படத்தோட ரிசம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா 12 Angry Man, 12th Man போன்ற படத்தோட ரிசம்பிள்ஸ் இருக்கும். ஆனாலும் இந்த படம் தான் பெஸ்ட்டு படம் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் ப்ளே, அந்த 12 பேருடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸு, அவங்க நடிக்கவே இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரிஜினலாக டிஸ்கஸ் நடக்கிற ஒரு இடத்துல நீங்கள் சேரை போட்டு அவங்கள கவனிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ரியலிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். ஒவ்வொரு கேரக்டரும் டைரக்டர் ஸ்டடி பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் முழுக்க முழுக்க கேரக்டர் ஸ்டடி தான். ஒரு மனிதன் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான், அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுவான், அவனுடைய டயலாக் எப்படி இருக்கும். ஒரு பொண்ணு மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சா முதல்ல அந்த பொண்ணுக்கிட்டேயும் தான் பிரச்சனையே ஆரம்பிப்பாங்க. அந்த பொண்ணோட ஒழுக்கத்தை பற்றி பேசுவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ ரியலிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொருத்தரும். வினய் ஃபோர்ட் ஆரம்பித்து கலாபவன் சாஜன், அந்த பொண்ணு, அதுவும் அந்த பொண்ணோட பர்ஃபார்மன்ஸு ஜரீன் சிகாத் அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய ஒவ்வொரு கேரக்டர் நீங்கள் வந்து யாரையும் தனிச்செல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பேச முடியாது. அங்கே நடித்த 12 பேருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக பேசுகிறவங்க பேச விட்ருக்காரு டைரக்டர். இந்த இடத்துல நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய டைலாக்கு. ஏன் இந்த மீ டூ கம்ப்ளைண்ட் வரும்போது பப்ளிக் வந்து ட்வீட் பண்ணுவாங்க தெரியுங்களா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ட்வீட் பண்ணுவாங்க. அப்படியே அந்த சீனை அப்படியே எடுத்து வச்சுருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு ரியலிஸ்டிக் ஒரு சம்பவத்தில் ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவான், எப்படி பேசுவான், அவனுடைய என்ன சொல்ல முடியல. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸுங்க. இந்த படம் டைரக்டருடைய பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவேன். அப்படி ஒரு சினிமா இது. இந்த படம் மலையாள சினிமாவில் சமீப காலமாக நல்ல ரைட்டிங், அவங்களுடைய ரைட்டிங் தான் அவங்களுடைய பெஸ்ட்டு சொல்லுவேன். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் அவங்களுடைய ரைட்டிங் கலக்கிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா பிரேமலு, மஞ்சுமல் பாய்ஸ் இப்போ தான் 200 கோடியை வசூலை நோக்கி போயிட்டுருக்கு. பிரம்மயுகம் மம்மூக்கா கலக்கி எடுத்திருப்பார். அந்த லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த படமும் வருது. இந்த படம் பார்த்திங்கன்னா IFFK award வாங்கின படம், 54th கோவாவில் வாங்கின பெஸ்ட்டு அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கு. அவார்ட்ஸ் வாங்கியிருக்குன்னா இந்த படம் எப்படி இருக்கும், ரைட்டிங் இருக்கும் பாருங்கள். IMDb ரேங்க்கில் 8.4 வாங்கியிருக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்தோடைய பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், screen play best screen play, brilliant writing சொல்கிறேன். ஏன்டா இந்த படத்தை ஓவராக புகழ்றீங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த படத்தை பாருங்கள். ஆனால் இந்த படத்தில் தமிழ் டப்புடு இல்லை, ஒன்லி மலையாளம் தான். சப்டைட்டிலோட அமேசான் ப்ரைமில் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக மஸ்ட் வாட்ச் ஃபில்ம்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு heartfelt performance, outstanding performance artist தான் சொல்லுவேன். அதுவும் இந்த கிளைமேக்ஸில் பஸ் ஸ்டாண்டில் நடக்கிற கிளைமேக்ஸாக இருக்கட்டும், அந்த இடத்துல ரெண்டு பேருடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், அந்த ஒரு ரூமில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுற அந்த சீனாக இருக்கட்டும், அந்த 12 ஆர்டிஸ்ட்டுக்கும் கிடைக்கிற இன்னொரு ஆஃபர் கிடைக்கும் போது அவங்களுடைய அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. முதல்ல நியாயம் பேசிக்கிட்டு இருந்த அந்த 12 பேர்கிட்ட தனக்கு இன்னொரு ஆஃபர் வருதுன்னொன்னே அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கணும். அங்கே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு எல்லாமே சூப்பர்பு.
இந்த படத்தில் பொண்ணா கேரியரா, இது வரைக்கும் நியாயம் பேசிகிட்டு இருந்தவங்களுக்கு பொண்ணா கேரியரான்னு வரும்போது அவங்க எடுக்கிற முடிவுகள், இப்படி ஒவ்வொரு கேரக்டரையும் ஸ்டடி பண்ணி டைரக்டர் நடிக்க வச்சுருக்காரு. இந்த படத்தோட கதையாக பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட கதை என்னென்னா, கொச்சினில் ஒரு நாடக குழு இருக்குது. 12 பேர், ஒரு பொண்ணு, மொத்தம் 13 பேர். ஒரு பொண்ணு, 12 பேர். இந்த கொச்சின் நாடக குழுவுக்கு ஒரு நாடகம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு ஒரு வெள்ளைக்காரங்க அவங்களுடைய நாடகத்தை பாராட்டினது மட்டும் இல்லாமல், இன்றைக்கி நைட்டு உங்களுக்கு ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்ணுறேன், அந்த பார்ட்டியில் நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்ட்டி ஏற்பாடு பண்ணுறாங்க ஒரு ரெசார்ட்டில். அந்த ரெசார்ட்டில் நைட்டில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் தண்ணி அடிக்கிறாங்க. மொத்தம் 3 பொண்ணுங்க வருது. அந்த 3ல் 2 பொண்ணுங்க தண்ணி அடிக்கலை, ஹீரோயின் மட்டும் தண்ணி அடிக்கிறாங்க. எல்லாரும் சேர்த்து தண்ணி அடிக்கிறாங்க. அப்படி தண்ணி அடித்தா அன்றைக்கி நைட்டு அந்த பொண்ணுக்கிட்ட, ஐ மீன் ஹீரோயின் கிட்ட யாரோ ஒரு ஆள், அந்த 12 பேரில் ஒருத்தன் தப்பாக நடந்துக்கிறான், செக்ஸுவல் மோலஸ்ட் பண்ணுறான். அந்த மோலஸ்ட் பண்ணவனை யாருங்கிறது தெரியல. அந்த பொண்ணு அடுத்த நாள் கம்ப்ளைண்ட் பண்ணுது. கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த 12 பேரில் யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிறதா இந்த படத்தோட கதை. அதுக்கு ஒரு டீம் மீட்டிங் போட்டு ஒரு இடத்துல அந்த 12 பேரும் டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே ஆரம்பிக்கிற கதை கிளைமேக்ஸில் எப்படி முடிக்கிறாங்க, யார் அந்த குற்றவாளி, அந்த கிளைமேக்ஸை அந்த பொண்ணு இன்னொரு ப்ரோக்ராமில் ஒரு ஸ்டேஜில் முடித்த விதம் அது வேறு லெவல். ஒரு பொண்ணு குற்றச்சாட்டு வச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு என்னென்ன மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறான், சமூகம் எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணும், எப்படி பேசுவாங்க, இப்படிங்கிறத டைரக்டர் ரொம்ப தத்ரூபமாக எடுத்திருக்காரு. இந்த படம் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் மூவி நான் சொல்லுவேன். இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக மஸ்ட் வாட்ச்னே நான் சொல்லுவேன். இந்த படத்தில் டைரக்டர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உலகம் ஒரு நாடக மேடைங்கிறத தான் டைரக்டர் சொல்ல வர்றாரு. ஏன்னா நம்ம எல்லாரும் நடிகர்கள், அந்த நாடகத்தில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலேயே மனுஷனுக்கு நடிகர்கள் தான். அவன் எந்தெந்த காட்சிக்கு சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல, தன்னுடைய நலனுக்கு தகுந்தாப்புல அவன் எப்படியெல்லாம் மாறுவான், எப்படி நடிப்பான், அவன் என்னென்ன பண்ணுவாங்கிறத இந்த படத்தை ஒரு சஸ்பென்ஸ் ட்ராமாவாக த்ரில்லராக முடிச்சிருக்காங்க. அது இந்த படத்தில் மியூசிக்கு இருக்கா இல்லையானே தெரில, அந்தளவுக்கு ஒரு நல்ல மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் எடிட்டிங், இது எடிட்டிங்கான சினிமா. இந்த படத்தில் எடிட்டிங் பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரே ரூமு 12 பேர் எடிட்டிங்கில் அவ்வளோ விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளேவை கொடுக்குற எடிட்டிங்காக இருக்கும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, Aattam சேட்டனுடைய மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ், கடைசி பாலில் கூட 6 அடிச்சிருக்காருன்னா பாருங்கள், அந்தளவுக்கு இருக்குது இந்த படம். இந்த படம் அமேசான் ப்ரைம்லேயே இருக்குது. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு பார்க்க முடியாது, ஏன்னா 1-2 சீன்ஸ் இருக்குது.
இன்டிமேட் சீனு. இந்த படத்தில் ஒரு நாடக குரூப் இருக்குது. அதில் 12 பேர் இருப்பாங்க. அந்த ட்ரூப்லேயே ஹீரோவாக வினய் ஃபோர்ட் தான் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த டீமில் புதுசாக சினிமாவில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்க ஒரு நடிகரை தூக்கி உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் அவருக்கு ஹீரோ வேஷம் போயிடும். அதனாலேயே நம்ம முன்னாடி ஹீரோவாக இருந்த வினய் ஃபோர்ட்டுக்கு அந்த கலாபவன் சாஜன் மேலே ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படியாவது அவரை கார்னர் பண்ணி அவர் வெளியேற்றணுங்கிற சிந்தனையில் இருப்பார். அந்த டைமில் இந்த கேஸை எடுத்துக்கிட்டு அவர் எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு சைடு போயிட்டுருக்கும். இந்த ஜரீன் சிகாத் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹீரோ மேலே அஃபேரில் இருப்பாங்க. ஹீரோ ஏற்கனவே மேரேஜ் ஆனவர். ஆனால் அவர் வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். இவங்க சைடு உள்ள ஒரு கேரக்டர் ஸ்டடி இருக்கும். இது இல்லாமல் அந்த 11 பேருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா நம்ம டைரக்டர் ஒவ்வொருத்தர் கேரக்டரையும் டிஃப்ரெண்ட்டாக போர்ட்ரேட் பண்ணியிருப்பார். அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கோபத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் அவங்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அன்றைக்கி நைட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கிளைமேக்ஸில் கடைசி 30 மினிட்ஸில் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போயிருந்தாங்க. மொத்தத்தில் இந்த படம் ஒரு மஸ்ட் வாட்ச் ட்ராமா, சஸ்பென்ஸ் ட்ராமான்னு சொல்லுவேன். இந்த படத்தை சமீபத்தில் வெளிவந்த ஒரு பெஸ்ட்டு ஃபிலிம்னு சொல்லுவேன். இந்த படத்தை நீங்கள் அமேசான் ப்ரைமில் பார்க்கலாம். இது ஒரு நல்ல சினிமா, நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த படத்தோட டைரக்டர் ஆனந்த் ஏகர்சி. இந்த மொத்த கிரெடிட்ஸும் அவருக்கு தான் போகும். மொத்தத்தில் இந்த படம் ஒரு மஸ்ட் வாட்ச் சஸ்பென்ஸ் ட்ராமான்னு சொல்லுவேன். இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங் 5க்கு 3.75. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் ஐக்கானே அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி நல்ல படத்தோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.